ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கணும். நான் அதுக்காக 2 லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே மஞ்சள் தூளும் உப்பு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வெங்காயம் 2 எடுத்திருக்கேன், பூண்டு 4 பல், காஞ்ச மிளகாய் 4 எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், நிலக்கடலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் ஆயில் ஊட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலக்கொட்டை இவங்களை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கூடயே கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து நல்லா வந்து உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு, கடுகும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பும் கடலக்கொட்டை இது மூணுமே வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். ஒரு 2 மினிட்ஸ் இப்படியே வதக்கிக்குவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இவங்க மூணுமே ஆட் பண்ணி ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம இவங்க கூட வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயத்துலையும் உப்பு இருக்கலாம், அதனால் சும்மா ஒரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க வந்து நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க லெமனை வந்து இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வடிகட்டி வேணுனாலையும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே வேணுனாலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வடிகட்டலை, ஏன்னா வடிகட்டினா இந்த சாதம் அந்த மேலே இருக்கிற திப்பியெல்லாம் வந்துடும். அதனால் வடிகட்டலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் வந்து இது பண்ணாலே போதும், அதிகமாக கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை லெமனை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் வந்து சாதம் ஒரு டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு இந்த லெமனே போதுமானது. வெயிட் பண்ணுங்கள், ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் சாதத்தை கிளறிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தேன். அவங்கள இவங்களோட போட்டு ஒரு 1 மினிட் இப்படி பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்க இதாகிறதுக்குள்ளே நம்ம சாதத்தை வந்து கிளறி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு டம்ளர் அளவு சாதம் கொஞ்சம் பளபளன்னு வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம கிளறி வச்சுருக்க லெமனில் வந்து சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாதத்தை ஆற வச்சு தான் கிளறணும். சூடாக கிளறினோம்னா சாதம் உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ஆற வச்சு நல்லா கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான லெமன் சாதம் ரெடி. பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
செம்ம அருமையாக இருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்க. குழந்தைங்க வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. பாய், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.